பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமை ஆகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயிரினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை மாணவ செல்வங்களே. இப்பொழுதும் கூட நாம் பார்க்க இருக்கிறோம் PG TRB 19வது தேர்வை நாம் பார்க்க இருக்கிறோம். நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. நேரடியாக முதல் வினா உங்கள் திரையிலே. 1. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படுவது. 2. கலிவெண்பாவால் இயற்றப்படுவது. இந்த கூற்றுக்கு பொருத்தமான நூல் எது? ஏ உலா, பி பிள்ளை தமிழ், சி அந்தாதி, டி தூது. இணைந்திருப்பவர்கள் திரை தெளிவாக இருக்கிறதா, குரல் தெளிவாக கேட்கிறதா என்பதை உறுதி செய்யுங்கள். முதல் வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஆப்ஷன் டி தூது என்பது மிக சரியான விடை. வருக ஜென்சி, மீண்டும் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாவது வினா, கூற்று 1. ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்த நூல் திருத்தொண்ட தொகை. கூற்று 2. ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாராக 63 சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது திருத்தொண்டர் புராணம். ஏ கூற்று 1 2 சரி, பி கூற்று 1 2 தவறு, சி கூற்று 2 சரி, டி கூற்று 1 சரி. இரண்டாவது வினா உங்கள் திரையிலே. ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ள நூல் திருத்தொண்ட தொகை. கூற்று 2. ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாராக 63 சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது திருத்தொண்டர் புராணம் என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை என்ன? இதற்கு ஆப்ஷன் சி 2 மட்டுமே சரி. 2 மட்டும் சரி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பெரும்பாலான ஏ என்று வழங்கியிருந்தீர்கள். ஏ என்பது தவறு. ஏனென்றால் ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்த நூல் திருத்தொண்ட தொகை அல்ல, திருத்தொண்டர் திருவந்தாதி. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வினாவிலிருந்து அப்படியே குறிப்பெடுத்து படித்தாலே நீங்கள் முழுமையாக படித்து விடலாம். ஒவ்வொரு வினாவுமே ஒவ்வொரு பாடப்பகுதிகளாக அமைந்திருக்கிறது. எனவே அப்படியே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்த நூல் திருத்தொண்ட தொகை அல்ல, திருத்தொண்டர் திருவந்தாதி. ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்த நூல் திருத்தொண்டர் திருவந்தாதி. சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம்.
மூன்றாவது வினா, மணிமேகலை பற்றிய சரியான கூற்றை காண்க. 1. மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. 2. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். 3. பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். ஆப்ஷன் ஏ அனைத்தும், பி 1 2, சி 2 3, டி 1 3. இந்த கூற்றுகளிலே சரியானது எது? மூன்றாவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ அனைத்தும் என்பது மிகச் சரியான விடை. வாழ்த்துக்கள் அரசு, மிக சரியான விடை வழங்கியதற்கு. நான்காவது வினா உங்கள் திரையில. விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு என்று பாடியவர் யார்? A Kariyasan, B Kanimedhaviyar, C Vilambi Naganar, D Avvaiyar. விதையாமை நாறுவ வித்து உள, இதற்கு சரியான விடை நான்காவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ காரியாசான் என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, கூற்று 1, நரிவிருத்தம் என்னும் நூலை இயற்றியவர். 2. இவர் காலம் 9ஆம் நூற்றாண்டு. மேற்கண்ட கூற்றிற்கு பொருத்தமானவர் யார்? A Seevalamaran, B Jagaveerapandian, C Thiruthakka Thevar, D Ottakoothar. இதற்கு ஆப்ஷன் சி திருத்தக்க தேவர் என்பதுதான் சரியான விடை. திருத்தக்க தேவர், நரிவிருத்தம் பாடியவர் திருத்தக்க தேவர். ஆறாவது வினா, சீவக சிந்தாமணி காப்பியத்தில் நாட்டு வளம் பற்றி கூறும் இலம்பகம் எது? ஏ பூமகள் இலம்பகம், பி மண்மகள் இலம்பகம், சி முக்தி இலம்பகம், டி நாமகள் இலம்பகம். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் நாட்டு வளம் பற்றி கூறும் இலம்பகம் நாமகள் இலம்பகம். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. இதற்கு யாரும் சரியான விடை வழங்கவில்லை. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் நாட்டு வளம் பற்றி கூறும் இலம்பகம் நாமகள் இலம்பகம். ஆப்ஷன் டி சரியான விடை.
ஏழாவது வினா உங்கள் திரையில. ராவண காப்பியம் அல்லது ராவண காவியம் பற்றிய தவறான கூற்று காண்க. 1. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனி தமிழ் பெருங்காப்பியம். 2. இந்நூல் 5 கண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. ஏ எதுவும் அன்று, பி 1 மட்டும், சி 2 மட்டும், டி 1 2 தவறு. அதாவது தவறானது எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ராவண காவியம் பற்றிய தவறான கூற்றை காண்க. 1. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனி தமிழ் பெருங்காப்பியம். 2. இந்நூல் 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. இதில் தவறானது என்று எதுவுமே இல்லை. Option A. எட்டாவது வினா. கூற்று 1. பாலை பாடிய பெருங்கடுங்கோ சோழ மரபை சேர்ந்தவர். கூற்று 2. அகநானூறில் பாலை திணையை பாடியதால் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என அழைக்கப்பெற்றார். இந்த கூற்றுகளிலே சரியானது எது? ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 2, டி எதுவும் அன்று. எட்டாவது வினா உங்கள் திரையில. சரியானது எது? 38வது வினா உங்கள் திரையில. இதற்கு சரியானது என்று எதுவுமே இல்லை, அனைத்துமே தவறு. ஏனென்றால் பாலை பாடிய பெருங்கடுங்கோ சோழ மரபை சேர்ந்தவர் அல்ல, சேர மரபை சேர்ந்தவர். பாலை பாடிய பெருங்கடுங்கோ சேர மரபை சேர்ந்தவர். கலித்தொகையில், அதாவது அகநானூரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அகநானூரில் அல்ல, கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என அழைக்கப்பட்டார். எனவே இரண்டுமே சரியானது அல்ல, எது சரி என்றுதான் கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே இதில் எதுவுமே சரியானது அல்ல. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கூற்று ஒன்றிலே சேர மரபு என்று இருக்க வேண்டும், கூற்று இரண்டிலே அகநானூற்றிற்கு பதிலாக கலித்தொகை என்று இருக்க வேண்டும்.
எனவே எதுவும் அன்று, ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. சரி, அடுத்த வினா ஒன்பதாவது வினா, சரியான இணையை காண்க. 1, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது. இது ச அகத்திலிங்கம். 2, வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என முதன்முதலில் குறிப்பிட்டவர் ஹோக்கன். 3, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். ஏ 1 2 3 சரி, பி 1 2 சரி, சி 1 3 சரி, டி 2 3 சரி. ஒன்பதாவது வினா மிக மிக முக்கியமான வினா. இதிலே தவறே விடக்கூடாது. இதிலும் கூட தவறு வந்திருக்கிறது. ஜென்சி இன்னும் ஆழ்ந்து படிக்க வேண்டும். ஜென்சி, உங்களை நான் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த முறை எப்படியாவது நன்கு படித்து பணிக்கு சென்று விட வேண்டும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1 3 சரி. ஏனென்றால் வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என முதன் முதலில் குறிப்பிட்டவர் ஹோக்கன் அல்ல. யார் என்றால் அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ். அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள்தான் வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என முதல் முதலில் குறிப்பிட்டவர். குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஹோக்கன் என்று இருக்கக்கூடாது, அதற்கு பதிலாக அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்தான் வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என முதன் முதலில் குறிப்பிட்டவர் அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ். சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். 10வது வினா உங்கள் திரையில. கீழ்கண்ட கூற்றில் தவறான கூற்றை காண்க. 1, இந்திய நீர் பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் சர் ஆர்தர் காட்டன். 2, இவரே கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரை சூட்டினார். 3, 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். ஏ எதுவும் அன்று, பி 1 மட்டும், சி 2 மட்டும், டி 3 மட்டும். 10வது வினா உங்கள் திரையில. தவறான கூற்று எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் தவறான கூற்று என்று எதுவுமே இல்லை. ஆப்ஷன் ஏ எதுவும் அன்று என்பது சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜென்சி, இதைத்தான் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். சரி, அடுத்த வினா 11வது வினா. கூற்று 1, 1985இல் அமெரிக்காவின் ஹாங் மானஸ்கி என்பவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். கூற்று 2, இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆலட்ரிச் 1979இல் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். மேற்கண்ட கூற்றில் சரியானது எது? ஏ 1 மட்டும் சரி, பி 2 மட்டும் சரி, சி 1 2 சரி, டி 1 2 தவறு.
சரியானது எது? இதற்கு ஆப்ஷன் சி இரண்டுமே சரிதான். Option C. 12வது வினா, உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? ஏ சரஸ்வதி மகால் நூலகம், பி உவேசா நூலகம், சி கன்னிமாரா நூலகம், டி கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம். இதற்கு ஆப்ஷன் சி கன்னிமாரா நூலகம் என்பது மிகச் சரியான விடை. 13வது வினா, கூற்று வினா 1. தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதினார். 2. ரோம் செக்கோஸ்லோவாக்கியா என்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டார். இந்த கூற்றிற்கு பொருத்தமானவர் யார்? A Periyar, B Jayakanthan, C Thi Janakiraman, D Tamilanban. 13வது வினா உங்கள் திரையிலே. இதற்கு ஆப்ஷன் சி தி ஜானகிராமன் என்பது சரியான விடை. Option C. 14வது வினா உங்கள் திரையிலே. பின் வருவனவற்றுள் பெரியாருக்கு பொருத்தமற்றது காண்க. பொருத்தமற்றது, கவனமாக இருக்க வேண்டும். பின்வருவனவற்றுள் பெரியாருக்கு பொருத்தமற்றது காண்க. 1. தெற்காசியாவின் சாக்ரடீசு. 2. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. 3. பகுத்தறிவு பகலவன். 4. புத்துலக தொலைநோக்காளர். இதில் பொருத்தமற்றது எது? ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 3 மட்டும், டி 4 மட்டும். பெரியாருக்கு பொருத்தமற்றது எது? பார்ப்போம் இதற்கு யார் மிக சரியான விடை வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் பி 2 மட்டும்தான் பொருத்தமற்றது. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அயோத்திதாச பண்டிதர் தான் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். எனவே அது மட்டும்தான் பொருத்தமற்றது. எனவே 2 இதற்கு விடை, அதாவது ஆப்ஷன் பி.
தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். பாருங்கள், இது போன்று கூற்று காரணங்கள் வினாக்களில் தான் நாம் குழம்பி விடுவோம். எனவே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வினாவும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, அடுத்த வினா உங்கள் திரையில. 15வது வினா, பின்வருவனற்றுள் தவறான இணை காண்க. தவறான இணை கேட்கப்பட்டிருக்கிறது. 1 வட திராவிடம் மால்தோ பிராகுய், 2 நடு திராவிடம் கதபா கோயா மண்டா, 3 தென் திராவிடம் தோடா இருளா துளு. ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 3 மட்டும், டி எதுவும் அன்று. இதற்கு ஆப்ஷன் டி தவறான இணை என்று இதில் எதுவுமே இல்லை. ஆப்ஷன் டி எதுவும் அன்று என்பது மிகச் சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜென்சி. 16வது வினா உங்கள் திரையில. கூற்று 1, ஈரசை சீர்களுக்கு இயற்சீர் ஆசிரிய உரிச்சீர் என்னும் வேறு பெயர்கள் உண்டு. கூற்று 2, காய்ச்சீர்களை வெண்சீர்கள் என்று அழைக்கிறோம். கூற்று 3, வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீரும் மட்டுமே வரும். இந்த கூற்றுகளில் சரியானது எது? ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 3 மட்டும், டி அனைத்தும். சரியானது கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆப்ஷன் டி அனைத்துமே சரிதான். வாழ்த்துக்கள் மீண்டும் ஜென்சிக்கு எனது வாழ்த்துக்கள். அடுத்த வினா 17வது வினா, தவறான இணையை காண்க. ஏ வாழ்க்கை போர் உருவகம், பி பாண்டம் பாண்டமாக அடுக்கு தொடர், சி நோக்குக வியங்கோல் வினைமுற்று, டி நற்றவம் வினைத்தொகை. இதில் தவறான இணை எது? இதற்கு ஆப்ஷன் டி நற்றவம் வினைத்தொகை என்பது தவறான இணை. நற்றவம் என்பது பண்பு தொகையாக இருக்க வேண்டும் இல்லையா? நற்றவம் என்பது பண்பு தொகை என்பதுதான் சரியான ஒன்று. ஆனால் இங்கே வினைத்தொகை என கொடுக்கப்பட்டதால் தவறான இணை ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. 18வது வினா, பின்வருவனற்றுள் தொல்காப்பியர் கூற்று காண்க. 1 இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயக்கும் இயல்பை உடையன. 2 உரிச்சொற்கள் தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. 3 உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன. ஏ அனைத்தும், பி 1 3, சி 1 2, டி 2 3.
18வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் சி சரியான 1 2. 19வது வினா உங்கள் திரையில. பின் வருவனவற்றுள் வல்லினம் மிகும் இடம் காண்க. 1 ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில். 2 கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில். 3 ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின். 4 மிக என்னும் சொல்லின் பின். ஏ அனைத்தும், பி 1 2 4, சி 2 3 4, டி 1 2 4. இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை. அனைத்துமே வல்லினம் மிகக்கூடிய சரியான தொடர்கள் தான். எனவே ஆப்ஷன் ஏ சரியான விடை. 20வது வினா உங்கள் திரையிலே. பின் வருவனவற்றுள் பெயரடை தொடர் காண்க. 1 மகிழ்நன் மெல்ல வந்தான். 2 நல்ல நூல் ஒன்று படித்தேன். ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 2, டி எதுவும் அன்று. பெயர் அடை தொடர். இதற்கு 2 மட்டும் என்பதுதான் சரியான விடை. எப்பொழுதுமே நல்ல என்னும் சொல், அதாவது இந்த இரண்டாவதை பாருங்கள், நல்ல என்னும் சொல் எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருகிறது. இவ்வாறு அமைவைத்தான் நாம் பெயரடை என்று குறிப்பிடுவோம் இல்லையா? நல்ல என்னும் சொல் எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருகிறது. எனவே இது பெயரடை. எனவே 2 மட்டும் என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி இதற்கு என்னை பொறுத்தவரை சரியான விடை. Option B. பெரும்பாலானோர் தவறான விடை வழங்கியிருக்கிறீர்கள், ஆனால் ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. 21வது வினா, அருளப்பன் பற்றிய சரியான கூற்று காண்க. 1 கிறித்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். 2 இவரே கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. 3 இவரை அருளப்பன் என்று குறிப்பிடுவர். 4 வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார். ஏ அனைத்தும் சரி, பி 1 3 4 சரி, சி 1 2 3 சரி, டி 2 3 4 சரி.
இதற்கு ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி என்பது சரியான விடை. 22வது வினா, மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று பாடியவர் யார்? A Nammalvar, B Bhoothathalvar, C Periyazhwar, D Kulasekara Alvar. Anitha Devi புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக அனிதா தேவி. சரி, 22வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் டி குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் என்பதுதான் 22வது வினாவிற்கு சரியான விடை. 23வது வினா, நாட்டுதும் யாம் பாட்டுடை செய்யுள் என யார் எக்காப்பியம் படைத்தார்? A Seethalai Sathanar Manimekalai, B Bharathiyar Panchali Sabatham, C Ilangovadigal Silappatikaram, D Thiruthakka Thevar Seevaka Chintamani. இதற்கு ஆப்ஷன் சி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம். இல்லையா? 24வது வினா, கூத்தராற்றுப்படை பற்றிய சரியான கூற்று காண்க. கூத்தராற்றுப்படை பற்றிய சரியான கூற்று காண்க. 1 583 அடிகளை கொண்டது. 2 நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல். 3 இந்நூலின் ஆசிரியர் இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். A 1 3, B 2 3, C 1 2, D 1 2 3. இதற்கு ஆப்ஷன் டி சரியான விடை. மீண்டும் அனிதா தேவி மிக சரியான விடை வழங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள் அனிதா தேவி. ஆப்ஷன் டி இதற்கு 1 2 3 என்பது மிகச்சரியான விடை. 25வது வினா உங்கள் திரையிலே, மாசர விசித்த வார்புரு வன்பின் என்று பாடியவர் யார்? A Avvaiyar, B Mosikeeranar, C Naladiyar, D Thiruvalluvar. இதற்கு ஆப்ஷன் பி மோசிகீரனார் என்பது சரியான விடை. 26வது வினா, உண்மையில்லை பொய்யுரை இல்லாமையால் வெண்மையில்லை பல்கேள்வி மேவலால் என்ற வரிகள் எந்த நாட்டின் வளம் பற்றி கூறுகின்றன? ஏ மலையமா நாடு, பி ஏமாங்கத நாடு, சி கோசல நாடு, டி பாண்டிய நாடு.
உண்மையில்லை பொய்யுரை இலாமையால் வெண்மையில்லை பல்கேள்வி மேவலால் என்ற வரிகள் எந்த நாட்டின் வளம் பற்றி கூறுகின்றன? கோசல நாடு. ஆப்ஷன் சி சரியான விடை. 27வது வினா, பின்வருவனவற்றுள் சரியான கூற்று காண்க. 1. அதிவீர ராமபாண்டியர் இயற்றிய நூலே காசி காண்டம். 2. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் ஆவார். 3. காசி காண்டம் காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகின்ற நூல். ஏ 1 2 சரி, பி 2 3 சரி, சி 1 3 சரி, டி 1 2 3 சரி. இதற்கு ஆப்ஷன் டி அனைத்துமே சரி, மூன்றுமே சரி. ஆப்ஷன் டி 1 2 3 சரி. 28வது வினா, படுகர் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் காண்க. ஏ பள்ளம், பி மேடு, சி உறவினர், டி பகைவர். இந்த வினாவும் நாம் மீண்டும் மீண்டும் பார்த்த வினா. படுகர் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல். இதற்கு ஆப்ஷன் பி மேடு என்பதுதான் சரியான எதிர்ச்சொல். படுகர் என்பதன் எதிர்ச்சொல் மேடு. Option B. 29வது வினா, பெருஞ்சித்திரனார் பற்றிய தவறான கூற்றை காண்க. தவறான கூற்றை நாம் குறிப்பிட வேண்டும். 1. துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர். 2. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. 3. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக சமூக ஏற்றத்தாழ்வு பற்றி எழுதியவர். ஏ எதுவும் அன்று, பி 1 மட்டும், சி 2 மட்டும், டி 3 மட்டும். 29வது வினா, பெரும்பாலானோர் தவறான விடையைத்தான் வழங்கியிருக்கிறீர்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி. எது தவறான கூற்று என்றால் தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழின் வாயிலாக சமூக ஏற்றத்தாழ்வை பற்றி அவர் எழுதவில்லை. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார் என்று உங்கள் புத்தகத்திலே இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு வரியும் மிக முக்கியம். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார் என்றுதான் உங்கள் புத்தகத்தில் இருக்கும். ஆனால் இங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? வாயிலாக சமூக ஏற்றத்தாழ்வு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவறானது. எனவே இதில் தவறான கூற்று எது என்றால் 3 மட்டும். Option D.
இந்த தேர்வினுடைய இறுதி வினா உங்கள் திரையில. 30வது வினா. 1. புலம்பெயர் தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எழுதியவர். 2. இவர் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். 3. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர். இந்த கூற்றுகளுக்கு பொருத்தமானவர் யார்? A. Ramalingam, B. Shanmugasundaram, C. ப. சிங்காரம், டி. ராசேந்திரன். இதற்கு ஆப்ஷன் சி ப. சிங்காரம் என்பது மிகச்சரியான விடை. சரி, இணைந்திருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். இதுவரை இணைந்திருந்தவர்கள் அந்த லைக் பட்டனை மனம் வந்து ஒரு தட்டு தட்டி விடுங்கள். நீங்கள் லைக் பட்டனை தட்டும் பொழுது மேலும் பலருக்கு நமது நேரலை சென்றடையும், அவர்களும் பயனடைவார்கள். இந்த 30 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரலை தேர்விலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். விடைபெற்றுச் செல்லும் நான் விருதுநகர் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் சீனிவாசன். நன்றி, வணக்கம். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் உவப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலில் இருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.